Hello friends, இன்றைக்கி mushroom veg biryani அப்புறம் மீல் மேக்கரில் பெப்பர் ஃப்ரை பார்க்கலாம். இந்த ரெண்டு காம்போவும் ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் விருந்தாளிகள் வந்தால் நம்ம செய்யலாம். நான்வெஜ் செய்யணுங்கிற மாதிரி ஃபீல் கிடைக்கும். இதுக்கு பாஸ்மதி அரிசியை எடுத்து நாம் முப்பது நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஐம்பது மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்குறது கடலை எண்ணெய். இதில் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் சேர்த்துக்கிறேன். நாலு சின்ன சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் பொன் முருவலாக ஆகிற வரைக்கும் நம்ம இது மாதிரி வறுத்துக்கலாம். சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னா நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை, புதினா தழை ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சு சேர்த்துக்கலாம்.
நூறு மில்லிகிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு கொடமிளகா, ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கப்பு Cauliflower, ஒரு கப்பு பீன்ஸு, எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மஷ்ரூம்ஸ், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா குவார்டர் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பிரியாணி அரிசி அரை மணி நேரமாக ஊறினதை இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு கிளா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்னே கால் தண்ணி அளவுக்கு சுடு தண்ணியை நல்லா ஊற்றிக்கலாம். இதில் எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சுள்ளுன்னு உப்பு இருக்கணும், அப்போ தான் ரைஸ் வெந்து வரும்போது உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தை நாம் மூடி போட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதி வரும். இந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி நாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டெஸ்ட் டேஸ்ட் பார்த்துட்டு ரைஸும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பக்குவம். இதுக்கு மேலே தண்ணி இருந்துச்சுன்னா குழஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி பக்குவமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நான் அடுப்பை குறைச்சிட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். அருமையான பிரியாணி ரெடி. இதுக்கு தொட்டுக்க நான் சோயா சங்க்ஸ் வச்சு பெப்பர் கிரேவி தான் ரெடி பண்ண போகிறேன். அற்புதமான காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்ல படபடன்னு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு தேவையான சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வெட்டி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கி வரத்துக்காக உப்பு சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் பொடி பண்ணது இப்போ சேர்த்துக்கலாம். குவார்டர் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோயா சங்க்ஸ் மீல் மேக்கரை நல்லா தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சுடு தண்ணியில் நல்லா அஞ்சாறு தடவை நல்லா புழிஞ்சு புழிஞ்சு கழுவி எடுத்ததை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்ல புரோட்டீன் சத்து நிறைந்த சோயா அடிக்கடி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நாம் குக்கரை மூடி பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணலாம். நல்ல மசாலாலாம் இதில் சோயா சங்க்ஸில் ஏறி ரொம்ப அருமையாக இந்த மாதிரி வெந்து வரட்டும். இப்போ ஒரு வாண்லியில் இதை மாற்றிக்கிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, அருமையான மீல் மேக்கர் கிரேவி ரெடி. கொத்தமல்லி தழையை நம்ம மேலாப்பில் இப்படி தூவி சர்வ் பண்ணலாம். ஃபென்டாஸ்டிக்கான காம்பினேஷன். நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி பாராட்டுக்களை தட்டிட்டு போங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for வாட்சிங் my videos. இந்த காம்பினேஷன் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. எல்லாருக்குமே மிகவும் பிடிக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். Thank you. அது வரைக்கும் டேக் கேர். பாய் பாய்.